ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி உங்களோட பேசி பேசிகிட்டு இருக்க மாதிரி வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கும் ரொம்ப ஆசை தான் போடணும்னு சொல்லிட்டு, பட் ஆனால் டைம் கிடைக்கல. ஏன்னா வந்து வீட்டில் இப்போ பிள்ளைங்க லீவில் இருந்தாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்ததுனால என்னால் ஃப்ரீயாகவே பண்ண முடியல. ஈவினிங் வந்துட்டாலும் அவங்கள பார்க்கணும், அதனால் தனியாக வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சிஸ்டர் வந்து எனக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். சரி, இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவை ரெடி பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ பூஜை ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பூஜை வந்து எப்படி பண்ணுறது, அதனுடைய விரத முறைகள் என்னென்ன, அதே மாதிரி என்ன நேரம் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதை அப்படியே நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இன்ட்ர இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலே வந்து பூஜை ரிலேட்டடாக போட்டால் மட்டும்தான் போகுது, மற்றதெல்லாம் போக மாட்டேங்குது. ஸோ நான் எல்லாமே கலந்து தான் போடுறேன். உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அது போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பாராயணம் பண்ணுற முறையை பற்றி போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா போகிற வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைவு பூஜை தான் இப்போ போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இப்போ முடிய போகிற நேரத்தில் எல்லாரும் அந்த பார்க்குறதுனால அந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாற்பத்தி எட்டு நாள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக முருகப்பெருமானை நினச்சி இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாரும் போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா முருகருடைய புகழ் தான். எங்கே பார்த்தாலும் முருகர் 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 தான். ஸோ முருகருடைய புகழ் ஓங்குக அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் முருகருடைய புகழ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி, இல்லை இதுக்கப்புறம் பார்க்க போகிறவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு அப்டேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நடு நடுவில் வந்து அது பேசி பழகிடுச்சு. சில சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஆங்கிலத்தில் உச்சரிக்கிறேன். அதை வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்லேயும் போட்டிருந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் தமிழ்லேயே எல்லாத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அது பேச்சு வழக்கில் இருக்கு இல்லையா, அதை மாற்றிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அது கண்டிப்பாக மாற்றிக்கலாம், நம்ம பழக பழக அது எல்லாமே வந்துடும். அதனால் எதனாவது சில வேர்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போது நிறைய பேர் வந்து அந்த நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் டவுட்ஸ் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து இப்போ புதுசாக வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்க கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஷின்ஸ் தாங்க. அதாவது வேல்மாறல் படிக்கும்போது தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு சொல்லி கேட்குறாங்க.
தினமும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னா கம்பல்சரி கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து தெரியும்ல, நம்ம எந்தெந்த விஷயத்துக்காக தலைக்கு குளிப்போம்னு. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தலைக்கு குளிப்போம். இல்லைன்னா மாதவிடாய் நேரத்தில் தலைக்கு குளிக்கிற வழக்கம் இருக்கும். அப்படி இல்லைன்னா திருமண மாணவர்கள் வந்து உறவு இருக்கும்போதோ அடுத்த நாள் வந்து தலைக்கு குளிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது தினமும் நம்ம தலைக்கு குளிச்சோம்னா நம்மளுடைய உடலும் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் சளி பிடிக்கிற பிரச்சனை அதிகமாயிடும், வீசிங் ப்ராப்ளம் சில பேர் இருக்கும், சில பேருக்கு வந்து ஆஸ்துமா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தினமும் தலைக்கு குளிச்சுட்டாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். முக்கியமாக தவிர்க்க முடியாத நாள், ஏதாவது ஒரு இழப்பு வீட்டுக்கு போயிருக்கீங்க, அதே மாதிரி வந்து ஒரு தீட்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்னைக்கு நம்ம தலைக்கு குளிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் வந்து பூஜை இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நான்வெஜ் சாப்பிடாம தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, ஏன்னா வேல்மாறல் படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த கர்ம வினை, இந்த ஜென்மம் இல்லை போன பிறவியில செஞ்ச கர்ம வினையை சேர்த்து அழிக்கக்கூடியது தானே. அப்படிப்பட்ட ஒரு கர்ம வினையை அழிக்கக்கூடிய ஒரு பூஜையை நம்ம செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த விதிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். கட்டாயம் வந்து நான்வெஜ் சாப்பிடவே கூடாதுங்க. இல்ல மாதவிடாய் நேரம் இருக்கு, அந்த நேரத்துல நம்ம சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம முருகருக்காக செய்யறோம் அப்படின்னு நினைச்சு தானே நம்ம செய்யறோம். நாற்பத்தி எட்டு நாள் அவருக்காக நம்மளால வந்து ஒரு அசைவ உணவு கூட தவிர்க்க முடியல அப்படின்னா எப்படி அது? நம்ம ஒரு விஷயத்துல திடமா இருக்கணும்ல, அப்பதானே நமக்கு எல்லா வழிகளுமே தெரியும். நான் இதுல எதுவுமே பண்ண மாட்டேன், நான் இருந்தபடியே தான் இருப்பேன், ஆனா எனக்கு எல்லாம் நடக்கணும்னா எப்படிங்க நடக்கும்? இது வந்து ஒரு சாதாரண விஷயமா? கடவுளை வழிபடக்கூடிய ஒரு விஷயம் தானே. முருகரை வந்து நம்பி அவர் எனக்கு எல்லாம் செய்வாருன்னு நினைச்சு தானே நம்ம செய்யறோம். அப்ப அவருக்காக இருக்கக்கூடிய சில விரத முறைகளை நம்ம கரெக்டா கடைபிடிச்சாதானே. எதுவுமே பண்ணாம நான் பூஜை பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்றோம், அது எவ்வளோ பெரிய தவறு இல்லை. அதனால நாற்பத்தி எட்டு நாள் நீங்க விரதம் இருந்தாலும் இடையில மாதவிடாய் நாட்கள் வந்தாலும் அந்த நாட்கள்ல கண்டிப்பா நீங்க நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இது வந்து இதுக்கப்புறம் இந்த டவுட்டு நீங்க கேட்கவே கூடாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ அடிச்சு சொல்றேன். அதனால நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வேல்மாறல்ல இருக்கக்கூடிய மொத்த பாடலையுமே பாராயணம் பண்ணணுமா, தினமும் அதை ஃபுல்லா படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது இருக்கிறதே சின்ன புக்கு தாங்க. அதுல மொத்தமாவே பார்த்தீங்கன்னா ஒரே பதினாறு அடிகள் கொண்ட பாடல் தான். அதை திரும்பி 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 அவர் கீழே கொடுத்துருப்பார். நமக்கு அவ்வளோ அழகா நம்ம வினையை போக்கக்கூடிய வகையில சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது நூத்தி எட்டு பாடலா நம்ம பாடணும். அது ஒரு அருமருந்து இல்லையா, ஔஷதம் போன்றதுன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு மருந்து, அந்த மருந்தை நாம உச்சரிக்கிறோம் அப்படின்னா நூத்தி எட்டு முறையில உச்சரித்தோம் அப்படின்னா தான் அதற்குண்டான பலன் நமக்கு விரைவில் வந்து சேரும். முற்பிறவியில் செய்த கர்ம வினையிலிருந்து விடுபடுவதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு பாடலை அந்த சச்சிதானந்த சுவாமிகள் நமக்காக அருளி சென்றிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம அது ஃபுல்லா தாங்க படிக்கணும். இதையே வேல் வகுப்புன்னு ஒண்ணு இருக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேல்மாறல்ல இருக்கக்கூடிய பதினாறு அடிகள் பாடல் இருக்கு இல்லையா, அந்த பதினாறு அடிகள் பாடலுமே வந்து வேல் வகுப்புல இருக்கு. நீங்க அதை மட்டும் கூட நீங்க பாராயணம் போக்கக்கூடிய வேல்மாறல் அப்படின்னா கண்டிப்பா இந்த பதிகங்களை முழுமையா தான் நம்ம படிக்கணும்.
பிணி பண்ணலாம்.
ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உரிய ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்க படிங்கங்க. ஆனா முதல் முறையா படிக்கிறீங்கன்னா முழுவதும் படிங்க, அதாங்க ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பாடலுக்கும் உள்ள விளக்கம் எல்லாமே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு கூட உங்க பிரச்சனை என்ன, அதற்குண்டான பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்க திருத்தணியில் உதித்தருளும் அந்த ஒரு பாடலோடு சேர்த்து நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. அன்றாடம் நீங்க வந்து பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த வேல்மாறலை தொடர்ந்து படிங்க. ஏன்னா முருகருடைய இந்த பாடல்கள்லாம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல நமக்கு தெரியாம தானே இருந்தது. ஆனா அவருடைய யுகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இது பரவலாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நமக்கு இது தெரிஞ்சதே அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தானே, அவருடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலதான் நமக்கு இந்த பாடலானது தெரியப்பட்டிருக்கு இல்லையா. அதனால நீங்க இதை தவறாம படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்க படிக்கலாமா வேணாமான்னு தடங்களே இல்லாம படிக்க ஆரம்பிச்சிருங்க. எந்தவித சந்தேகமும் இல்லாம நீங்க படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணும்போது தினமும் வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லையா, அந்த நெய்வேத்தியத்தை நாம சாப்பிடலாமா, என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க. ஆமாங்க, சுவாமிக்கு படைச்சதை நாம தான் சாப்பிடணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்க வீட்டுல இருக்கவங்களோட வீட்டுல இருக்கவங்களோட ஷேர் பண்ணி அந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிடலாம். இதே மாதிரி அபிஷேகம் பண்ணும் பொழுது அன்றாடம் அபிஷேகம் பண்ணணுமான்னு கேக்குறீங்க. அன்றாடம் பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. முருகப்பெருமானுக்குன்னு உரிய நாட்கள் இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட உகந்ததுங்க. சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரியான நாட்கள்ல நீங்க வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஏதாவது ஒரு நாளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை பண்ண போறீங்க அப்படின்னா அது வளர்பிறை செவ்வாயா தேய்பிறை செவ்வாயான்னு பாத்துக்கோங்க. இல்ல வளர்பிறையில பண்ண போறீங்கன்னா வளர்பிறையில அபிஷேகம் பண்ணலாம். இல்ல வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பண்ண போறீங்களா, அப்ப செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். இல்லையா நீங்க சஷ்டியில பண்ண போறீங்களா, சஷ்டிலையும் பண்ணலாம். சோ உங்களுடைய விருப்பம் தான். எல்லாருக்குமே எல்லா நாளுமே அதை செய்யறதுக்கு உண்டான நேரம் அமையாது இல்லையா. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அதுல அழகா நிறைவா பண்ணிடுங்க, ஓகேங்களா? முருகருக்குன்னு வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் வந்து சின்ன சின்ன நெய்வேத்தியங்கள் இருந்தாலும் போதும். ரொம்ப பெரிய அளவுல வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. அவருக்கு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சமா எடுத்து வச்சுட்டு நீங்க நெய்வேத்தியம் படைச்சுக்கிட்டு கூட நீங்க அழகா அவரை வந்து வழிபாடுகளை செய்யலாம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருந்தேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்களும் கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களால இருக்க முடிஞ்சதே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா அவருடைய விரதத்தை இருக்கணும்னு நினைக்கிறதே எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. அதை நம்ம செய்யணும், செவ்வனே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவருடைய துணை இல்லாம செய்ய முடியுமா? அவருடைய அனுகிரகம் இல்லாம செய்ய முடியுமா? அவ்வளோ தூரம் நீங்க உங்களை முடிச்சிட்டீங்க இல்லையா? அப்போ உங்களுடைய வினைகள் என்ற வினைகள் அப்படிங்கிறது என்ன ஆகும்? சீக்கிரமா குறைய ஆரம்பிக்கும். நீங்க என்ன செய்யணும், அடுத்த கட்டத்துல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நிச்சயமா வந்து அவர் உணர்த்துவார். இது எல்லாமே வந்து எனக்கு ரிப்பீட்டடா வந்தது. இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள் இருந்தது. அது எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் கொடுத்து ஒரு வீடியோவே கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறம் இதுக்கு வேல்மாறல் பத்தி வீடியோவே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். இருந்தாலும் எனக்கு வந்து இவ்வளோ பேர் கேட்கும்போது நம்ம அதை வந்து சொல்லாம இருக்க முடியாதுல்ல, அதனால ஒரு வீடியோவா கொடுத்துடலான்னு தான் கொடுத்தேன். சிலர் வந்து நாற்பத்தி எட்டு நாட்களுமே விரதம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கணும். ஒரு மண்டல பூஜை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கோவில்ல ஒரு கும்பாபிஷேக பூஜை செய்யும் பொழுது ஒரு மண்டல காலம் பூஜை செய்யறாங்க. எதுக்காக? அந்த இடத்துல எல்லா சக்திகளும், அதாவது ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகள், இதற்கு எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய மகத்துவம் அந்த கோவில்ல அழகா பிரதிஷ்டை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு மண்டல காலம் பூஜை பண்றாங்க. அதே போலதான் இது எல்லாத்துக்குமே வந்து கைக்குள் வச்சிருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானை நம்ம வணங்கும் பொழுது ஒரு மண்டல காலம் வணங்கினோம் அப்படின்னா எந்த கோளா இருந்தா என்ன, எந்த ராசி பலனாக இருந்தாலும் என்ன, எதுவுமே நம்ம வந்து நெருங்காது. அது எல்லாத்தையுமே நமக்கு சாதகமா அவர் மாத்திடுவாரு. அதுக்காக தான் ஒரு மண்டல காலம் பூஜை பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேருக்கு நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது ரொம்ப கடினமா இருக்கு இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க, அது உங்களால கண்டிப்பா முடியும். அதுக்கப்புறமா நீங்க நாற்பத்தி எட்டு நாள் அதை தொடர்ந்து பண்ண முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா முடியாதது எதுவுமே கிடையாது. முருகனை நம்பி நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா உங்களை அவர் வழி நடத்தி செல்வாருங்க. அதே மாதிரி எனக்கு நடக்குமா நடக்காதான்ற சந்தேகத்துல செய்யாதீங்க. அவரை நம்பி தானே இந்த பூஜையை ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப அவரே நமக்கு எல்லாத்தையுமே வழிகாட்டுவாரு. நம்பி செய்யுங்க. நான் இவ்வளோ தூரம் செஞ்சுட்டேன், நான் இவ்வளோ புனஸ்காரங்கள் பண்ணிட்டேன், இவ்வளோ அபிஷேகங்கள் பண்ணிட்டேன், ஆனாலும் எதுக்கு என்ன எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சில பேர் விரக்தியிலையும் இருக்காங்க. ஒரு கமெண்ட் எல்லாம் பார்த்தேன், நான் வந்து பதினஞ்சு வருஷமா கும்பிட்றேன், எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை, அதனால முருகரை கும்பிடுறதையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சோதனைகள் இல்லாத வாழ்க்கை எதுங்க? எல்லாருக்குமே சோதனைகள் இருக்கத்தானே செய்யுது. எனக்கு சோதனைகள் தான் கொடுத்தாரு, அதனால எனக்கு கும்பிடவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவரை நம்ம கும்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை என்ன கோபுரத்திலயா இருந்துச்சு சொல்லுங்க பாப்போம்? எல்லாமே நம்ம கையிலயா இருந்தது? எதுவுமே இல்லையே. அப்பவும் கஷ்டம் தானே பட்டுட்டு இருந்தோம். அப்போ அந்த கஷ்டத்துல நமக்கு எந்த ஒரு பிரதிபலனுமே கிடைக்கல. இவரை வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுடைய வினைகள் அனைத்துமே நீங்குங்க. உங்களுடைய கோள்கள், உங்களுக்கு சாதகமா அமையாத கோள்கள், கிரகங்கள், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமா மாத்தி உங்க வாழ்க்கைய மேம்பட செய்வதற்காகவே அவர் வந்து நமக்கு உதவி செய்வாருங்க. நம்பிக்கையா செய்யணும். ஒரு குரு கிட்ட எப்படி ஒரு மாணவன் வந்து சரணாகதி அடையிறானோ, மகாபாரதத்துல சொல்லுவாங்க இல்லையா, கிருஷ்ண பரமாத்ம பரமாத்மா கிட்ட அர்ஜுனர் வந்து என்னால எதுவுமே செய்ய முடியல, நீங்க தான் என்னை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி வாசுதேவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவார். அப்போ அவரு வழி நடத்துதல் மூலமா தானே மகாபாரதமே வெற்றி அடைஞ்சது. அப்போ முருகப்பெருமானை நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை வழி நடத்துவார். அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நாம தாங்க கவனிக்கணும். சில நேரங்கள்ல நம்ம இவரை வணங்குறதுக்கு முன்னாடியே நம்ம நார்மலா வந்து வெளியூரோ இல்ல வெளியூர் பயணம் எங்கன்னா போயிருப்போம். எல்லார் இடத்துலயும் பஸ்ல பாத்தீங்கன்னா முருகனுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒண்ணு பார்த்திருப்போம். ஆனா அப்பெல்லாம் நமக்கு மனசுல எதனா தெரிஞ்சிருக்குமா? ஆனா இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாருங்களேன், நமக்கு ஒரு பிரச்சனை மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு, நெருடலா இருக்கு, ஏதோ ஒரு நேரத்துல அது மாதிரி சுழண்டுகிட்டே இருக்கு. நம்ம வண்டியில போயிட்டே இருக்கோம், எதிர்க்க பாத்தீங்கன்னா ஒரு வேல் போட்டோ ஒண்ணு இருக்கும், இல்ல முருகருடைய போட்டோ இருக்கும், இல்ல யாமிருக்க பயமேன்னு இருக்கும், இல்ல ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம், இது மாதிரி பல வரிகள் முருகப்பெருமானுக்கு சம்பந்தப்பட்ட பல வரிகளை நம்ம வந்து பாக்குறோம். அந்த நேரத்துல என்ன தோணும் உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கெல்லாம் அப்படிதான் தோணும், என் கூடவே முருகர் வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் நான் நினைச்சுக்குவேன். உண்மையே சொல்லணும்னா என் கூட துணையா இருங்கப்பா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வேண்டிப்பேன். ஏன்னா நம்ம மனசை வந்து பக்குவ நிலைக்கு கொண்டு போவார். அது வேணும் இது வேணும்னு எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டு கஷ்டப்படுறதை காட்டிலும் எனக்கு இதுதான் கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்குங்கிறத அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு நம்ம அவர்கிட்ட விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே அவர் கொடுப்பாரு. நாம அதுக்காக எதையுமே கேட்கக்கூடாதான்லாம் நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா கேட்கணும். ஒரு குழந்தை இது வேணும்னு கேட்டா தானே கிடைக்கும், எதுவுமே கேட்காம இருந்தா எப்படி கிடைக்கும்? அது போலதான். ஆனா நம்பிக்கையோட கேட்கணும், எனக்கு உங்ககிட்ட கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும், அவ்வளவுதான். சரிங்களா? இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நான் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தத்துல தான் பண்ணேன். ஒருவேளை பூஜை தான் பண்ணேன். சாயந்தரத்துல விளக்கு மட்டும்தான் ஏத்துவேன். நான் ஆரம்பிச்சது வளர்பிறை சஷ்டியை தான் ஆரம்பிச்சேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் ஆரம்பிச்சேன். இதை ஆரம்பிச்சு தொடர்ந்து நான் பிரம்ம முகூர்த்தத்துல தான் எழுந்திருச்சேன். ஒரு வாரம் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, படிக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரகிள், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியாது. சில நேரம் அழுதுகிட்டே படிச்சிருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், கும்பிடவும் முடியல, படிக்கவும் முடியல, இவ்வளோ கஷ்டங்களை நான் அனுபவிக்கணுமா நினைச்சுலாம் கூட நான் அழுதுகிட்டே படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அது அப்படியே எனக்கு வந்து பழகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து படிக்க படிக்க எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிடுச்சு, ஒரு ஆர்வம் அதிகமாயிட்டு படிக்க ஆரம்பிச்சேன். அதே மாதிரி ஒரு வாரத்துல அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறோம் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு, அது கிடையவே கிடையாது. மூணு டு அஞ்சு தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்துல தான் நம்ம எழுந்து வந்து முருகரை வழிபடணும். இந்த முருகரை மட்டும் இல்ல, இஷ்ட தெய்வம் எதுவானாலும் நம்ம வழிபடலாம். வேல்மாறல் பாராயணம் பண்றவங்க கண்டிப்பா மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள நீங்க வந்து இந்த பூஜையை முடிச்சிருங்க. மேக்சிமம் வந்து நாலு மணிக்கு ஆரம்பிச்சீங்கன்னா நாலே முக்காலுக்குள்ள முடிச்சிடலாம். படிச்சு பொறுமையா படிச்சு முடிச்சிடலாம். இல்ல பாட்டு கேக்குறீங்கன்னா அந்த பாட்டு கேக்குற வரைக்கும் அழகா பூஜை பண்ணிட்டு நீங்க பண்ணலாம். எளிமையா நீங்க பண்ணலாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு உங்களை வருத்திக்கிட்டுலாம் நீங்க பண்ணவே வேணாம். அவருக்கு தெரியும் இந்த பூஜை பண்றது எவ்வளோ கஷ்டம்ன்றது. வேல்மாறல் வந்து அவ்வளோ சாதாரண விஷயமா?
முற்பிறவியில் செய்த வினையை போக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்னா அது அவ்வளோ ஈஸியா முடியுமா? அந்த க அந்த கர்ம வினை நமக்கு கொடுக்குற கஷ்டங்களை தாண்டி தானே நம்ம அதை படிக்கிறோம். அப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோம், தனக்காக தன் பக்தன் இவ்வளோ கஷ்டப்படுறானே, அவனுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஒரு செய்வாரு. நான் இப்படிதான் செஞ்சேன். நாற்பத்தி எட்டு நாள் நிறைவு பூஜையில தான் நான் வந்து வேல்மாறல் புக்கையே எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். யாருக்கோ இதை பத்தி தெரியாதவங்களுக்கு போய் சேர்றதை விட வேல்மாறல் பத்தி தெரிஞ்ச நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போகணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த புக்கையே நான் வாங்கி எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ எல்லாருக்குமே நான் அழகா வந்து முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட பூஜை வந்து நான் எந்த வேண்டுதலையும் வைக்கல. நாற்பத்தி எட்டு நாள் நான் தொடர்ந்து முருகரை வந்து எந்த தடையும் இல்லாம வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவரை வந்து வழிபட்டேன். ஸோ அது ரொம்பவே நல்லா பண்ணேன். இதுக்கப்புறம் திரும்பவும் நான் வேல்மாறல் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நாற்பத்தி எட்டு நாள் நான் விரதம் இருக்கேன். அது எப்போ அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையா நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்றேன். நீங்களும் என்னோட வந்து சேர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்றதா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து கமெண்ட் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா யாருன்னே தெரியாது, இந்த ஒரு வீடியோ மூலமா தான் எல்லோருக்குமே வந்து நான் பழக்கம். ஆனா என்னை நம்பி எனக்கு வந்து சிஸ்டர் மாதிரி என்னுடைய உறவு போல கேட்டு என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சிஸ்டர் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருந்தாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது. ஆனா ஒரு மணி நேரம் பேசணும். இது எல்லாமே அப்பன் முருகனால மட்டும்தான் நடந்துச்சு. ஸோ உங்களை போல அன்பான உறவுகளை கொடுத்த அந்த முருகப்பெருமானுக்கு நான் இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில என்னுடைய சிறு அறிவுக்கு ஏற்றாற் போல கடவுளுடைய சிறு சிறு பதிவுகளை நான் படிச்சு எனக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுல ஏதாவது சிறு பிழைகள் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஓகேங்களா? இல்ல அடுத்து என்ன அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட நான் ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்துறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.